ப்ளூ சட்டை மாறனை தலைவரோட ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களில் போட்டு பொழந்துட்டுருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி தவறாக பேசி வச்சிருக்காரு. இந்த ஆளுக்கு இதே தான் வேலை. ஏதாவது ஒரு பிரபலங்களை பற்றி தவறாக பேச வேண்டியது, அதில் ஒரு கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ண வேண்டியது, அதில் ஃபாலோவர்ஸை ஏற்றி அதில் மூலமாக வருமானம் பார்க்க வேண்டியது. இப்போ கொஞ்ச நாளாக பெருசாக யாரும் கண்டுக்கலை அப்படின்னதையும் மீண்டும் தலைவரோட பக்கம் திரும்பியிருக்காரு. ஒன்றா ஒரு படத்தை வந்து தப்பு தப்பாக விமர்சனம் பண்ணி படத்தை பார்க்காமையே விமர்சனம் பண்ணி அது மூலமாக கல்லா கட்ட வேண்டியது, இல்லாட்டி ஏதாவது பெரிய பிரபலங்களை இந்த மாதிரி பேசி கல்லா கட்ட வேண்டியது. இதுதான் இந்த ஆளுக்கு வேலை. அதாவது சினிமா ஃபீல்டில் இருந்துக்கிட்டே சினிமாவை பற்றியே சினிமாவில் இருக்கிறவங்கள பற்றியே தப்பாக பேசி அது மூலமாக வைத்து பொழப்பு ஓட்டுற ஒரு கேவலமான பிறவி தான் இந்த ப்ளூ சட்டை மாறன். இப்போ என்னடான்னா தலைவர் Rajinikanth அவர்கள் இயக்குனர்களை ஆசை காட்டி மோசம் செய்கிறாராம். ஏதாவது நல்ல படம் எடுத்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பாராட்டி நமக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறமா கதையை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர்களை டீலில் விட்டுருவாராம். அந்த வரிசையில் வந்து பிரதீப் ரங்கநாதன் இருக்காராம், சிபி சக்கரவர்த்தி இருக்காராம், தேசிங் பெரியசாமி இருக்காராம். இந்த மாதிரி நிறைய இயக்குனர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களிடம் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் சொல்லியிருப்பார் போல். இந்த ஆளுக்கெலாம் நம்ம ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் இந்த ஆள் சொல்கிறதையும் ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்து சில சினிமா வெப்சைட்டுகளில் செய்தியாக வெளியிட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு சில பேர் வந்து ஆமாம் அப்படின்னு ஆமோதிக்கிற மாதிரி வேற சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, அவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல ஒரு படத்துக்கு தலைவர்கிட்டருந்து பாராட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம். அந்த பாராட்டை அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட அருமை தெரியும். சமீபத்தில் சசிகுமார் கூட தலைவரோட பாராட்டு பற்றி அவ்வளோ நெகிழ்ச்சியாக பேசியிருப்பார். அதாவது படம் சூப்பர்னு யார் சொன்னாலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதில் சூப்பர் ஸ்டாரே சொன்னார்னா எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கன்னு அவர் கேட்டிருப்பார். அதுதான் தலைவர்கிட்டருந்து பாராட்டு கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னொன்று, தலைவர் வந்து இந்த மாதிரி நல்ல படங்கள் பண்ணுறவங்கள நமக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மோசம் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தலைவர் வந்து யதார்த்தமாக தான் சொல்கிறாரு. தலைவர் அவருக்கு படம் பண்ணுங்கன்னு இந்த புதிய இயக்குனர்கள்ட்ட சொல்கிறதே மிகப்பெரிய விஷயம். தலைவர் எவ்வளோ பெரிய Superstar. சரி, அப்படியே தலைவருக்கு கதை பண்ணாலும் அந்த கதை வந்து முதல்ல தலைவருக்கு பிடிக்கணும். ஏன்னா தலைவர் வந்து எப்போதுமே தயாரிப்பாளர்கள் நஷ்டமாகக்கூடாது, அதே போல் ரசிகர்களுக்கும் அந்த படம் பிடிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிடிச்ச படமாக இருந்தால் தலைவர் கண்டிப்பாக பண்ண போகிறாங்க. மற்றபடி போய் காட்டுற கதையெல்லாம் நான் பண்ணுவேன் பண்ணுவேன்னு பண்ண முடியாது. அது தலைவரால் மட்டும் இல்லை, யாராலையுமே அப்படி பண்ண முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச கதையை தான் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் ஆசை காட்டி மோசம் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், அப்போது சினிமாவில் இதுவரையும் என்ன நடந்துகிட்ருக்கு? ஒரு சினிமாவில் இருந்துட்டு சினிமாவை பற்றிய அறிவே சுத்தமாக இல்லாத ஒரு ஆளுன்னா அந்த ப்ளூ சட்டை மாறன் தான். ஏன்னா எல்லா நடிகர்களுமே கதை கேட்டு பிடிச்சாதான் நடிப்பாங்க. சும்மா வர்ற கதையெல்லாம் நடிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் அப்படி நடிக்கிறாங்க காசுக்காக. இருந்தாலும் அப்படி நடிக்கும்போது நம்ம சினிமாவில் லாங் டைமாக ட்ராவல் பண்ண முடியாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தான் ப்ளூ சட்டை மாறன் தலைவர் Rajinikanth அவர்கள் ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டார் அப்படின்னு பேசுகிறாரு. அதனால தான் தலைவரோட ரசிகர்கள் ப்ளூ சட்டை மாறனை போட்டு பொழந்துட்டுருக்காங்க.